Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சாமை கிச்சடி தாங்க. இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதுக்கு குக்கரை வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. பாருங்க, பொன்னிறமாக வரணுங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பொன்னிறமாக வந்தோடனே இது கூடவே கொஞ்சமாக பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. அதுவும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இது கூடவே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து கொடுங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை கீறி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பத்து பீன்ஸ் கட் பண்ணி வச்சதை சேர்த்துக்கிறேங்க. ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதுவும் சேர்த்துட்டு ஃப்ரெஷ் பட்டாணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ அதுவும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. நான் ஒரு டம்ளர் சாமை அரிசியை எடுத்து அரை மணி நேரம் ஊற போட்டு வச்சுருக்கேங்க. பாருங்க, இப்போ நல்லா வாஷ் பண்ண பிறகு தண்ணி இல்லாமல் வடிகட்டி இப்போ குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்த பிறகு ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ ஒரு டம்ளர் சாமை அரிசிக்கு நம்ம எந்த டம்ளரில் சாமை அரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்க, நான் அளந்து வச்சுருக்கேங்க, ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டு வச்சிடலாங்க. இப்போ ரெண்டு விசில் வந்தவொடனே ஆஃப் பண்ணிடுங்க. பாருங்க, ரெண்டு விசில் வந்தவொடனே நான் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, அவ்வளோ சூப்பராக சாமை கிச்சடி சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலைகளை அப்படி தூவி விடுங்க. இப்போ ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. பாருங்க, உதிரி உதிரியா சாமை கிச்சடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இப்போ இது கூட நம்ம தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, thank you.